வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய்.
இது ரெண்டு நாள் பதிவுங்க. ஆறாம் நாளும் ஏழாம் நாளும் இது. ஆறாம் நாள் வந்து கந்த சஷ்டி விரதம் பல போராட்டத்துக்கு அப்புறம் ஆறாவது நாள் நிறைவேற்றிட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து நான் வில்வம் தீபம் தான் போட்டிருந்தேன்.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய்.
நிறைய வில்வம் வச்சு விளக்குக்கு சாமி படத்துக்கெல்லாம் வச்சு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அது வரைக்கும் நான் கொண்டு வந்தது பெரிய விஷயம் நினச்சிட்டு இருந்தேன். ஏழாம் நாள் ஐயனுக்கு பிடிச்ச திருப்பாகம் ஸ்வீட் தான் பண்ணியிருந்தேன்.
அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிடமதாய் வளர்ந்து பதினாறாய்.
ஒரு நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ரெண்டே விஷயம்: கடலை மாவு, முந்திரி, சர்க்கரை, பால், நெய். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிடமதாய் வளர்ந்து பதினாறாய்.
ஏன்னா இது அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணம் இல்லையா? ஸோ ஒரு ஸ்வீட் பண்ணணும். அவருக்கு பிடிச்ச திருப்பாகமே பண்ணிட்டேன். ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி பண்ணிவிட்டு பிடிச்ச ஒரு கொய்யாப்பழம் வச்சு அன்றைக்கி சென்டராகவும் ஓம் விளக்கும் ஏற்றியாச்சு.
சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
ஓம் சரவண பவ. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. கந்தனை நம்பினோர் கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. மலையரசன் இருக்கும்போது மனக்கவலை எதுக்குங்க?
சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து.
விடுங்க, பார்த்துக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.